வாங்க ராதா.
உன் வரவேற்பு ஒண்ணு எனக்கு தேவையில்லை. என் கடன் எல்லாம் உன்னை யார் கட்ட சொன்னது? நீ என்ன எனக்கு கார்டியனா இல்ல காட் ஃபாதரா?
மனுஷன் வித் ஃபுல் ஆஃப் மனிதாபிமானம்.
Shut up. இத பாரு, உன் தயவு ஒண்ணு எனக்கு தேவையில்லை. இந்தா,
ரொம்ப கோவமா இருக்கீங்க போல இருக்கு. கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிடுறீங்களா?
அத உன்னை தேடி இங்க வருவாளுங்களே அந்த பொண்ணுங்களுக்கு கொடு.
என்னங்க நீங்க, ஸ்மக்லர்ஸ்னா பொண்ணுங்கெல்லாம் வருவாங்க, ஸ்விம்மிங் பூல்ல விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் இந்த கலர் கலரா லைட் எல்லாம் ஆஃப் ஆயிருமே சினிமா காட்டுற மாதிரி, அது மாதிரி நினைச்சீங்களா? நம்ம கேரக்டர் ஒரு மாதிரிங்க. தகுதி உள்ளவங்களுக்கு மதிப்பு கொடுப்பேன். தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் நான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தேன். அந்த குற்ற உணர்வு மனசுல இருக்கிறதுனால தான் உதவி செய்ய வந்தேன்.
பெரிய வார்த்தைகளை எல்லாம் சொல்லி பெரிய மனுஷனா நடிக்காத. நான் உனக்காக இறங்கவும் மாட்டேன், இறங்கி வரவும் மாட்டேன். எனக்கு உதவி செய்யணும்னு கனவுல கூட நினைக்காத. நீ மீட்ட நகையெல்லாம் இதோ இருக்கு, எடுத்துக்க. Good bye.
Radha, நான் என்ன சொல்றேன்?
தேவராஜ், கொஞ்சம் நிறுத்து. வண்டி எடு.
என்ன வெளியில எல்லாரும் கூட்டமா நிக்கிறீங்க?
ஒண்ணு இல்ல ராதா, எங்க வீட்டு பசங்க எல்லாம் கான்வென்ட்ல இருந்து வந்துட்டாங்க. ஆனா கண்ணன் இன்னும் வரல.
கண்ணா வரலையா?
ஆமா ராதா, ரிக்ஷாக்காரன் இப்பதான் வந்து சொல்லிட்டு போனான். கண்ணனை ஸ்கூல் ஃபுல்லா தேடியாச்சு, அவன் இங்க இல்ல, இங்கேயும் வரல.
எங்க போயிருப்பா? இப்ப நான் என்ன பண்றது?
போலீஸ்க்கு போன் பண்ணலாமா?
ஆமா. ஹலோ,
ஹலோ, நான் ஜானி பேசுறேன்.
எந்த ஜானி?
எந்த என்னங்கிற கேள்வியெல்லாம் உனக்கு வேண்டாம். உன் புள்ள கண்ணன் என் கஸ்டடியில் தான் இருக்கான்.
கண்ணன்? யார் நீங்க? எங்க இருந்து பேசுறீங்க?
அட்ரஸ் நீ தெரிஞ்சுக்க வேண்டாம். உடனே 2 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி வை. உன் புள்ளைய உயிரோட பார்க்கலாம்.
2 லட்சமா? அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்?
ஒரு பெரிய ஸ்மக்லரையே பாக்கெட்ல வச்சுக்கிட்டு பணத்துக்கு எங்க போவேன்னு கதை விடுறிய. உன் புள்ள வேணுமா இல்ல?
ஐயோ பிளீஸ், என் கடனை ஒண்ணு செஞ்சிடாதீங்க.
இத பார், நாளை காலையில 11 மணிக்குள்ள 2 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி வை. என் ஆள் வருவான், அவங்கிட்ட கொடுத்தனுப்பு.
சார்.
ஹலோ
சார், அதுல அடிக்குது சார்.
ஆமாயா. Hello sir, நான் தான் சார். ஆமா சார், கண்டுபிடிச்சேன் சார். இதோ பிளானே போட்டுட்டு இருக்கேனே, இன்னைக்கே கண்டுபிடிச்சேன் சார். Right sir. அறிவு இருக்காயா உனக்கு?
என்ன சார்?
ராஜாவை கண்டுபிடிக்க சொன்ன என்ன ஆச்சு சொல்லு.
அதத்தான் சார் சொல்லிட்டு இருக்கேன். பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மிஸ் ஆகி ராஜா போனானா, நானும் போனேன், வடக்கு வந்துச்சு.
சார்
கொஞ்சம் இருமா, இந்த இடத்துல நீ தப்பு பண்ணிட்ட.
என்ன சார்?
இந்த இடத்துல இருக்கிறது நார்த், வடக்கு இல்லை.
சார் நார்த்துனாலும் வடக்குனாலும் ஒண்ணுதான் சார்.
எல்லாம் எனக்கு தெரியும். இதெல்லாம் நமக்குள்ள இருக்கட்டும், இன்னொருத்தர் முன்னால் சொல்லாத. சொல்லு.
சொல்லவா? ஐயோ, ராஜா எங்க விட்ட?
வடக்குல விட்டையா?
வடக்குல விட்டனா அவன் முன்ன போக நான் பின்ன போக, இப்படி போய் வந்துகிட்டு இருக்கும் போதே நோ என்று வந்துச்சு.
சார்
நோ என்ட்ரியில ஏமா நுழையிற, சும்மா இரு.
நோ என்றே கடந்துட்டோம். கடந்து அவன் ஓட நான் ஓட, நான் ஓட அவன் ஓட, இப்படி போக்குவரத்துல இருக்கும்போது திடீர்னு கிராஸ் ஆயிடுச்சு.
சார் ப்ளீஸ்.
என்னம்மா
சார், என் குழந்தைய யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க சார். நீங்க தான் சார் எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
இதாமா, அவன் யாரு, எங்க இருக்கான், பேரு, ஹைட்டு, வெயிட் எல்லாத்தையும் எழுதி
சார் வீட்டு அட்ரஸ்
கரெக்டா வீட்டு அட்ரஸ் எழுதி ரைட் அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க. முடிஞ்சா கண்டுபிடிக்கிறோம்.
என்ன சார் இது? அதுக்குள்ள என் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
ஆகட்டுமே, இங்க நாங்களே ஆபத்துல மாட்டிட்டு இருக்கோம்.
உத்தியோகமே ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு.
ராஜாவை காணும்னு தவியா தவிச்சிட்டு இருக்கோம்.
என்ன சார், யாரோ ராஜாவை தேடுறீங்க, என் குழந்தைய நீங்க தேடக்கூடாதா?
யாரோ ராஜாவா? ராஜா யார் தெரியுமா? மினிஸ்டர் வீட்டு நாயுமா.
எல்லா நாய போல இத கேர்லெஸ்ஸா விட முடியாதுமா, சின்சியரா சீரியஸா தேடி ஆகணும்.
உங்க குழந்தையும் சின்சியரா சீரியஸா தேடுவோம். ஆனா இந்த கேஸை விட பெரிய இடத்துல ரெக்கமெண்டேஷன் ஏதாவது இருந்தா கொண்டா இதை விட்டுறோம், அதுக்கு வந்துடுறோம்.
நான் வரேன். இந்த பாருங்க, நான் டெல்லி போயிட்டு வர்றதுக்குள்ள புதுசா எதுவும் கோஷ்டி ஆரம்பிச்சிடாதீங்க.
என்ன தம்பி வந்து பாருங்க, சுத்தமா இருக்கும். கதவை சாத்திக்கிங்க, கண்ணாடி ஏத்திங்க. போயிட்டு வாங்க தம்பி. வெற்றியோட வாங்க.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, பிளீஸ் நிறுத்துங்க.
நில்லுமா, என்ன விஷயம்?
இன்ஸ்பெக்டர்,
நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன விஷயம்?
என் குழந்தைய யாரும் கடத்திட்டு போயிட்டாங்க. 2 லட்சம் ரூபாய் கொடுக்கலன்னா கொலை செஞ்சிருவேன்னு பயமுறுத்துறாங்க.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? போலீஸ்ல போய் ரிப்போர்ட் பண்ணு.
அப்படி சொல்லாதீங்க. கொஞ்ச நேரம் ஆனாலும் அவங்க என் குழந்தைய கொன்னுடுவாங்க.
அதான் போலீஸ்ல போய் ரிப்போர்ட் பண்ணுன்னு சொல்றேன்ல.
சொல்லி பார்த்தேங்க, ஆனா எதுவுமே நடக்கல. நீங்க வந்து சொன்னீங்கன்னா.
இந்த பாரு, இப்போ ஒரு முக்கியமான வேலையை அர்ஜென்ட்டா நான் டெல்லி போயிட்டு இருக்கேன். இந்த நேரத்துல உன் குழந்தையை தேடிக்கிட்டு இருக்க என்னால முடியாது.
அப்படி சொல்லாதீங்க பிளீஸ்.
எனக்கு டெல்லி தான் முக்கியம், உன் குழந்தை முக்கியம் இல்ல.
என்னங்க
இன்ஸ்பெக்டர்,
எஸ் சார்.
பிளீஸ், தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
போமா அந்த பக்கம்.
என்னங்க
டிரைவர் வண்டி எடு.
எந்த கஷ்டம் வந்தாலும் எப்ப வேணும்னாலும் நீங்க என்ன கூப்பிடலாம். என்னோட ஃபோன் நம்பர் 82227. ஹலோ ஹலோ, நான் சாம்ராஜ் பேசுறேன்.
நான் ராதா பேசுறேன்.
ராதாவா? என்னங்க ராதா?
உங்களால எனக்கு ஒரு உதவி ஆகணும். கொஞ்சம் நேர்ல வர முடியுமா?
2 லட்சம் 20 லட்சம் ரூபாய் வேணாலும் தரலாம். பேசினானே அவன் குரலை பத்தியோ இல்ல என்ன மாதிரி பேசினா அப்படி இப்படி நிறைய தெரியுமா?
எனக்கு எந்த கவனமும் இல்லைங்க. என் மகனை பத்தி தான் எனக்கு கவலை. நான் உயிரோட இருக்கிறது அவனுக்காக தான். பிளீஸ் தயவு செஞ்சு எப்படியாவது அவனை காப்பாத்திடுங்க.
காப்பாத்துவேங்கிறது 100% கேரண்டி. பிரச்சனை என்னன்னா எல்லா கிரிமினல்ஸும் ஒரே மாதிரி தப்பு செய்யறது இல்ல. தேன் இருக்கிற ஒரு ஜாரி, பிக் பாக்கெட் அடிக்கிற ஒரு ஜாரி, அது மாதிரி இந்த புள்ள பிடிக்கிறான் பாருங்க, அது ஒரு தனி லிஸ்ட். ஆனா லோக்கல் இந்த மாதிரி எத்தனை ரவுடிங்க இருக்காங்களோ அத்தனை பேர் ஜாதகம் நம்ம பாக்கெட்ல. என்ன அதாவது ஒரு சின்ன ஹிண்ட் அது கிடைச்சதுன்னா அவன் பேட்டை என்னன்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்சது நெத்தி அடி.
கண்டிப்பா அது ஒரு லோக்கல் கால் தான். ஆனா எனக்கு அதை தவிர வேற ஒண்ணும் தெரியாது.
அப்படியா? ரமேஷ், மைக்கேல், உங்களுக்கு ஏற்கனவே அறிமுகமானவங்க தான். ஆனா தப்பு இவங்க மேல இல்ல. மிஸ்டர் ரமேஷ், மைக்கேல், நம்ம right hand and left hand. இங்க பாருப்பா, இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள மெட்ராஸ் சிட்டிக்குள்ள புள்ள பிடிக்கிறவங்க லிஸ்ட் அத்தனையும் நம்ம கிட்ட வந்தாகணும். எவன் வெளியூர்ல இருக்கிறான், எவன் உள்ளூர்ல இருக்கிறான், எவன் உள்ள இருக்கான். போன் எடுங்க. அந்த ரவுடியா தரு.
ஹலோ,
நான் ஜானி பேசுறேன். 2 லட்சம் ரூபாய் ரெடியா?
பணம் ரெடிடா பிளடி ராஸ்கல். எங்க இருந்து பேசுறேன்னு சொல்லு.
உனக்கு இடத்த சொல்ல நான் என்ன முட்டாளா? நீ யாருன்னு எனக்கு தெரியும். நீ சாம்ராஜ் தானே?
ஏய், குரலை வச்சு யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா? நைட்டோட நைட்டா மேட்டரை முடிச்சுக்குவோம். பணத்தோட எங்க வருதுன்னு சொல்லு.
அட்ரஸ் சொன்னா உட்கார்ந்த இடத்துல இருந்து நீ அடிப்பேன்னு எனக்கு தெரியும். நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே ஓகே, அட்ரஸ் நான் கேட்கல. குழந்தை பத்திரமா இருக்கணும். பணத்தை நான் தரேன்.
ஓகே.
எனக்கு அவங்க என்ன சொன்னாங்க? என் குழந்தை.
Hello hello, fire station sir, எங்க சார் தீ பிடிச்சிருக்கு?
திருவான்மியூர்ல. ஏன் கேக்குறீங்க?
இல்ல, ஃபயர் இன்ஜின் போற சத்தம் கேட்டதா அதான். Okay, thank you sir.
எனக்கு அவங்க என்ன சொல்றாங்க? என் குழந்தை, என் பையனுக்கு என்னாச்சு?
Thiruvanmiyur பக்கத்துல ஒண்ணு ஆகாது, ஒண்ணு ஆக விட மாட்டேன். உங்க பையனோட வர்றேன்.